அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருக்கின்றதா? அல்லது சிவன் சிலை இருக்கின்றதா? அல்லது பானலிங்கம் இருக்கின்றதா? அல்லது சிவன் படம் இருக்குதா? கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யணும். இருந்துச்சுன்னு சொன்னால் என்னைக்கு? நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பிரதோஷ நன்னாள். எதற்காக இதை செய்ய வேண்டும்? இதை செய்தால் சிவனருளால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், உங்கள் குடும்பத்திற்கு யோகம் ஏற்படும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். என்ன செய்யணும்? அன்று பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ள லிங்கம் அல்லது சிவன் சிலைக்கு வில்வ தீர்த்தம் அல்லது பால் அபிஷேகம் செய்யுங்கள். அற்புதமான அபிஷேகம். முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அபிஷேகம் செய்து ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி சிவ வழிபாடு செய்தால் நல்லது நடக்கும். சுவாமி, எங்கள் வீட்டில் லிங்கம் இல்லை, சிவன் சிலைகள் இல்லை, சிவன் படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் படத்திற்கு வாசனை பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து பால், காய்ச்சிய பாலை நெய்வேத்தியமாக வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். வாய்ப்பு இருந்தால் அன்று அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். சுவாமி, நாங்கள் வேலையில் இருக்கோம், இந்த பிரதோஷ நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் வேறு எந்த நேரத்தில் செய்யலாம்? மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்தால் கூட நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்கள் தான் நம்முடைய அன்றாட செயல்பாட்டுக்கு பொறுப்பு. இந்த நவ கிரகங்களின் அருளை பெற்றுவிட்டால் எல்லா தோஷங்களும் நீங்கி நாம் நினைத்தபடி வாழலாம். நமது அறக்கட்டளை சார்பாக இந்த மாதம் நவகிரக உபாசனை வகுப்பு முதல் முறையாக WhatsApp மூலமாக இருபத்தி ஏழு நாட்கள் நடைபெற உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் WhatsApp எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். இன்றைய நமது ஆனந்த ஒளி அன்ன சேவாவின் அன்னதானத்திற்கு பங்களிப்பு செலுத்தியுள்ள அத்துணை குடும்பத்திற்கும் நன்றிகள், ஆசீர்வாதங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.